Saregamapa senior season ஃபோவோட saregamapa சங்கமம் ரவுண்டில் நமக்கு பிடிச்ச நிறைய போட்டியாளர்களுடைய பாடல் வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லி தெரியாமல் இருந்தது. என்ன பாடல் பாடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு ரொம்பவே ஆவலாக இருந்தோம். அதனால பாடாத நம்மளுக்கு பிடிச்ச போட்டியாளர்கள் வந்துட்டு நேற்றைய தினம் பாடியிருந்தாங்க saregamapa சங்கம ரவுண்டில். அதோட இந்த ஒரு ரவுண்டில் நம்மளுக்கு பிடிச்ச இரண்டு போட்டியாளர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு ரவுண்டை விட்டு போகிறாங்க. அவங்க யாரு, என்ன நடந்ததுன்றதை வந்துட்டு வாங்க பார்க்கலாம். இதில் நம்மளுடைய indrajith வந்துட்டு என்ன பாடல் பாடியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு அவளை வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க வந்துட்டு பவதாயினியோட சேர்ந்து தான் வந்து பாடியிருந்தாங்க. அழகான ராட்சசி என்ற பாடலை தான் பாடியிருந்தாங்க. ரொம்பவே அழகா ஃபீல் பண்ணி அட்டகாசமாக பாடியிருந்தாங்க. பாடினதுக்கு அப்புறமா வந்துட்டு நம்மளுடைய நடுவர்கள் இவருக்கு என்ன மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, நம்மளுடைய ஸ்ரீனி சார் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொன்னா, ஸ்ருதியை மட்டும் கொஞ்சம் நீ கவனிக்கணும், ரொம்ப நல்லா தான் பாடியிருந்த, ஸ்ருதி மட்டும் ஓகேயா இருக்கும் அப்படின்னு சொன்னா அமேசிங் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. இதை தொடர்ந்து நம்மளுடைய கார்த்திக் சார் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, ஸ்ருதி ஃபிக்ஸ் பண்ணிட்ட அப்படின்னு சொன்னா எல்லாத்தையுமே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிடலாம், அதுல இருந்துட்டு நம்ம விலகவே மாட்டோம். நாம ஒண்ணு நினைச்சிட்டு இருப்போம், ஆனா ஒண்ணு பாடுவோம், அதுதான் பிரச்சனை. ஸ்ருதியை மட்டும் நீ ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்னா ஓகேன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மற்றபடி நல்லா தான் பாடியிருந்தேன்ற மாதிரியாக சொல்லியிருந்தாங்க. பவதாயினுமே வந்துட்டு சூப்பராகவே பாடியிருந்தாங்க. அந்த வாய்ஸ்ல அவ்வளோ ஒரு பிரைட் இருந்தது அப்படின்னு சொல்லி ஸ்ரீனி சார் வந்துட்டு சூப்பராகவே பாராட்டியிருப்பாரு. இதை தொடர்ந்து நம்மளுடைய medha வந்து நம்மளுடைய கனிஷ்கரோட சேர்ந்து மணிப்பாயா என்ற பாடலை தான் பாடியிருந்தாங்க. உண்மையா வந்துட்டு ரெண்டு பேரும் சூப்பராக பாடியிருந்தாங்க. அவ்வளவு ஃபீல்ஃபுல்லாக பாடியிருந்தாங்க. நம்மளுடைய கனிஷ்கரை வந்துட்டு சொல்லவே தேவையில்ல, அவ்வளவு ஃபீல் பண்ணி ஸ்டைலிஷாக பாடக்கூடிய ஒரு போட்டியாளர் தான். இந்த ரவுண்டில் வந்துட்டு சூப்பராகவே பாடியிருந்தாரு. நம்மளுடைய மேதாவும் வந்துட்டு நல்லாவே பாடியிருந்தாங்க. சின்ன சின்ன விஷயங்களை தான் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீனி சார் சொல்லியிருப்பாரு. ஃபுல்லாக வந்து வாய்ஸை ப்ரொஜெக்ட் பண்ணுறது அதை பற்றி நீ தெரிஞ்சுக்கணுன்றதையும் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, சின்ன சின்ன டெக்னிக் தான், அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய ட்ரைனர்ஸ் இருக்காங்க, அதெல்லாம் கற்றுக்கலான்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இவங்களை பற்றி ஏன் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால், இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு இந்த ஒரு போட்டியில இருந்து விலகுறாங்கன்றது தான் வந்து ரொம்பவே ஒரு கவலையான விஷயமாக இருக்குது. இந்த ஒரு saregamapa சங்கமத்தில் வந்து ரெண்டு பேர் போட்டியிலிருந்து விலகுறாங்க. இவங்க யாரு அப்படின்னு சொன்னா நம்மளுடைய medha மற்றும் indrajith தான். கடந்த இரண்டு சுற்றுக்கள்ல வந்துட்டு ரொம்பவே குறைவான புள்ளிகளை பெற்றது யாரு அப்படின்னு சொன்னா நம்மளுடைய medha, indrajith, அதே போல கோபிகா, கார்த்திக், இவங்க நாலு பேரு தான் வந்துட்டு இந்த ஒரு டேஞ்சர் சோனுக்குள்ள இருந்தாங்க. இறுதியா வந்துட்டு நம்மளுடைய medha மற்றும் indrajith வந்துட்டு இரண்டு சுற்றுக்கள்ல குறைவான ஸ்கோரை வந்து எடுத்து இந்த போட்டியிலிருந்து விலகுறாங்க. உண்மையாகவே இந்திரஜித்தோட ரசிகர்களுக்கு இது ஒரு பேரதிர்ச்சியாக தான் இருக்கும். ரொம்பவே சூப்பரா பாடிட்டு இருந்த indrajith வந்துட்டு இடையில வந்து சில வாரங்கள்ல அவருக்கு அவரோட தொண்டையில இன்ஃபெக்ஷன் ஆகி அவருடைய வாய்ஸ் எல்லாம் மாறி இருந்தது. ரொம்பவே ஒரு கவலையான விஷயமா தான் இருந்தது. இதுலயே வந்துட்டு நிறைய ரசிகர்கள் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்திரஜித்துக்கு சீக்கிரமா குணமடைஞ்சு அவர் நல்லா பாடி நல்ல பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கொடுத்து போட்டியில தொடர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துரதிருஷ்டவசமா வந்துட்டு நம்மளுடைய indrajith வந்து இந்த போட்டியில இருந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து மேதாவுமே வந்துட்டு நீக்கப்பட்டிருக்கிறாங்க. indrajith வந்துட்டு நீக்கப்பட்டதை பார்த்து நம்மளுடைய விஜயலோஷன் வந்துட்டு அவ்வளவு ஃபீல் பண்ணி அழுதுருப்பாரு. அவரை நிறைய பேர் சமாதானப்படுத்தியும் இருப்பாங்க. இந்திரஜித்துமே வந்துட்டு அவ்வளவு டென்ஷன் ஆகி படபடப்பாக தான் இருந்தாரு. உண்மையாக வந்து ரொம்பவே ஒரு கவலையான தருணமாக தான் அந்த ஒரு தருணம் இருந்தது. இந்த ஒரு எலிமினேஷனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க.